வீட்டின் நான்கு மூலையின் பெயர்கள் என்ன, அந்த மூலையில என்னென்ன இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து கிழக்கு. அப்போ கிழக்கு, இது வடக்கு, மேற்கு, தெற்கு. வடகிழக்குங்கிறது தான் இந்த மூலை, நார்த் ஈஸ்ட். இது வடமேற்கு வாயு மூலை. இது தென்மேற்கு கன்னி மூலை. இது தென்கிழக்கு அக்னி மூலை. இது வடகிழக்கு ஈசான மூலைன்னு சொல்றது. சிவனுக்கு 5 முகங்கள்: ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். முருகனுக்கு 6 முகம், சண்முகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அப்போ இதுல வந்து என்னென்ன ஒரு 5 5G நம்ம சொல்றோம் இல்லையா, 5G என்னென்ன எந்தெந்த மூலையில இருக்கணும். இப்போ இது வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர். இந்த மூலைக்கு உண்டான கிரகம் யாருன்னா குரு பகவான். இது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டிற்கு வடகிழக்கு மூலை குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அப்ப இந்த மூலையில வந்து borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் அமைங்க. வாயு மூலையில நீங்க வந்து septictank அமைங்க. கன்னி மூலையில மொட்டை மாடியில உயரமா watertank வைங்க. ஸோ இது 5Gன்னு சொல்றது 5 கோல்டன் ரூல். 1 2 3 4 5 இது மாதிரி அமைங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் 4 மூலைகள் தெளிவுபட 4Cங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதில் முக்கியமாக 5G சரியாக இருந்துச்சுன்னா ஒரு வீட்டிற்கு 50 மார்க், 100 மார்க்குக்கு 50 மார்க் போட்டுக்கணும். மிச்சம் இருக்கிற 4 மூலைகள் என்னென்ன வரணுமோ அதற்கேற்றாற்போல் அமைக்கிறோம். அது போக வந்து பூஜை அறைக்கு ஒரு 10 மார்க், மொத்தம் 100 மார்க். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்வீங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.